Welcome to Media Trending Cinemas. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கேப்டனோட பிறந்தநாள் அதுவுமா அவரோட கோவிலில் தரிசனம் எப்படி இருந்தது அப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேப்டனோட பர்த்டே அதை செலிப்ரேட் பண்ணுறதை வந்து நிறைய பேர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட, கேப்டன் வந்து அதை பண்ண வேணாம், ஏன்னா வந்து நிறைய ஏழை மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது என்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் வந்து ஈனப்படுகொலை செஞ்சப்பவும் சரி எல்லாத்துலேயும் வந்து நின்று போராடி இருக்க விஜயகாந்த் அந்த டைமில் என்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது பெரிய விஷயமா, அந்த தினத்தை வந்து நான் வறுமை ஒழிப்பு தினமாக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா அவரோட பர்த்டே என்னைக்கு நடக்குதோ அந்த நாள்லாம் வந்து வறுமை ஒழிப்பு தினமாக தான் கொண்டாடப்படுகிறது. விஜயகாந்த் அவர்களோட பிறந்த நாளாக இருக்கட்டும், இறந்த நாளாக இருக்கட்டும், எல்லா நாளும் வந்து அங்கே அன்னதானம் வழங்கப்படுது, எல்லாமே அங்கே சிறப்பாக செய்யப்பட்டிருக்கு. அந்த டேயில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஆர்கெஸ்ட்ராவில் வந்து மியூசிக் ப்ளே பண்ண, அங்கே வந்து அவரோட ரசிகர் எல்லாருமே டான்ஸ் ஆட, இப்படி கோலாகலமாக தான் அங்கே போகும். யாரும் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறக்காதீங்க. திரும்ப ஒரு இறந்த நாள் வரும், அப்போவும் இதே மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அடிக்கடி இந்த செலிப்ரேஷன் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர், அதாவது வந்து ஒரு நம்மளோட கவலையை மறந்துட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மாதிரியே அவங்க தொகுத்து வழங்கிட்டு இருப்பாங்க. இதை பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இறந்த நாள் அன்றைக்கும் போயிருந்தேன், பிறந்த நாளுக்கும் போயிருக்கேன், எல்லா டேவும் நான் போயிருக்கேன். நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.